Rsv சேனலை தொடர்ந்து பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது என்னோடய லைஃப்பில் ரொட்டீன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ரொட்டீன் லைஃபுக்கு இன்னும் வரல. பாப்பா இருக்கிறதுனால ரொட்டீனாக எந்த வேலையுமே பார்க்க முடியல. அப்பப்போ செய்கிறத வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வேலை செஞ்சேங்கிறத பார்க்கலாம். ஆயில் பாத் வந்து அன்றைக்கி எடுத்திருந்தேன், அதை தான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், 1/2 ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குளித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹேர் பேக்கும் போட்டிருந்தேன் அன்றைக்கி. ஏன்னா பாப்பா வந்து குளிக்க வச்சதுனால எப்படியும் ஒரு 2 மணி நேரம் தூங்குவாங்க. அந்த கேப்பில் நான் இந்த வேலையெல்லாம் பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஹேர் ஆயில் வச்சு ஹேர் பேக்கும் போட்டு குளிச்சுட்டு வந்திருந்தேன். ஹேர் பேக் வந்து ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன், செக்அப் பண்ணி பார்த்துக்கோங்க. அன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு ஸ்கூல் உண்டு வெங்கடேஷ்க்கு. மத்தியானம் 12:30க்கு போவான். அதனால் வந்து பன்னீரும் இது பட்டாணியும் இருந்துச்சு. அதை வச்சு தான் ஒரு புலாவ் மாதிரி பண்ணியிருந்தேன். அது சமைச்சிக்கிட்டே தான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். அது விறுவிறுன்னு இங்கேருந்தே பாப்பாவையும் அப்பப்போ எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தேன். பாப்பாவும் எந்திரிச்சிட்டாங்க. அப்பப்போ பார்த்துட்டு திடீர்னு அழுந்தோன்னே அந்த தூக்கிட்டு வந்திருந்தேன். கிச்சன்னா அவளுக்கு வர்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இங்கே இருந்தேன்னா அடிக்கடி அங்கேருந்தே அப்படியே தவழ்ந்துட்டே இங்கே அடிக்கடி வந்துடுவா. அதுக்காகவே கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுட்டு சமாதானப்படுத்திட்டு, கொஞ்ச நேரம் தூக்கி வச்சிருந்தேன்னா அப்புறம் சமாதானமாயிடுவா. அதை வீட்டுக்குள்ளே கொண்டு மறுபடியும் பெட்டில் போட்டுட்டு வந்துடுவேன். ஃப்ளோரில் விரிச்சு போடுற வந்து மேட்ரஸ் தான் வாங்கியிருக்கோம். அதை அடிக்கடி எடுத்து வைக்கணும். எப்படியும் தம்பி இருக்கிற வரைக்கும் அதில் படுத்திருப்பான், அதில் இருந்து படிச்சிட்ருப்பான். அதனால் அவன் போனதுக்கப்புறம் தான் கீழே விரிச்சிருக்கிறத எல்லாமே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுவேன். இது எப்போவும் உள்ளது தான். ஹஸ்பண்டுக்கு காலையிலேயே எல்லாமே செஞ்சு கொடுத்தாச்சு. அவங்க காலையிலே 10 மணிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. நைட்டு வர 9 மணி ஆகும். அவங்க போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும் என்னோடய ரொட்டீன். ஒவ்வொரு சில நாள் பாப்பா தூங்குறதை பொறுத்து மாறிடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு தம்பிக்கு வச்சு கொடுத்துட்டேன். அவனுக்கு எந்த வெரைட்டி ரைஸாக இருந்தாலும் அப்பளம் இருந்தால் சமத்தாக சாப்பிட்டுப்பான். ஸ்கூல் லஞ்சு பாக்ஸுக்கும் அதை தான் கொடுத்து விட்டுருந்தேன். காமெடி சொன்னேன், அதுக்காண்டி சிரிச்சிட்டு இருந்தான். அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. அண்ணன் போகிறத பார்த்துட்டு வந்து பாப்பா வந்து ரொம்ப அழுதா. அப்புறம் அவளை சமாதானப்படுத்திட்டு அப்படியே அவளுக்கு கூட விளாண்டுட்டு இப்படி தான் லைஃப் போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங்.